ஒரு கையில குழந்தையுடனும் மற்றொரு கையில சூட்கேஸுடனும் பெண் ஒருத்தவங்க இருநூத்தி அறுபத்தைந்து கிலோமீட்டர் நடந்து செல்லும் வீடியோ ஒண்ணு இணையத்துல வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. கொரோனா ஊரடங்கு காரணமாக இந்தியாவுல வர மே பதினேழாம் தேதி வரைக்கும் முழு ஊரடங்கு அமலில் உள்ளது. இந்த ஊரடங்கு உத்தரவினால் தினக்கூலி தொழிலாளர்கள் பெரும் அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களை விட புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இன்னும் பெருசா பாதிக்கப்பட்டிருக்காங்க. பணமும் இல்லாம சொந்த ஊருக்கு போகவும் முடியாம அவங்க சந்தித்த துயரங்களை அப்பப்பா வார்த்தைகளால சொல்லவே முடியாது. இதற்கு இடையில தான் வேலைக்கு வந்த வெளிமாநில தொழிலாளர்களை சிறப்பு ரயில் மூலமா மீண்டும் அவர்களுடைய சொந்த ஊருக்கே அனுப்பி வைக்கும் முயற்சிகள்ல மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது. ஆனா சிறப்பு ரயில்ல கட்டணம் ரொம்பவே அதிகமா இருக்கிறதாகவும் ஊரடங்கால கடந்த சில வாரங்களா வேலை இழந்து பணம் இல்லாத கூலி தொழிலாளர்கள் அவ்வளவு பணம் கொடுத்து சிறப்பு ரயில்ல செல்ல முடியல அப்படின்னு புகார் தெரிவிக்கிறாங்க. இதற்கிடையில தான் குஜராத் மாநிலத்துல சூரத்துல இருந்து அலகாபாத் வரைக்கும் சுமார் இருநூத்தி அறுபத்தைந்து கிலோமீட்டர் தூரம் ஒரு கையில குழந்தையுடனும் இன்னொரு கையில சூட்கேஸுடனும் ஒரு பெண் நடந்தே சென்று கொண்டிருக்கும் வீடியோ பாக்குறவங்கள கண் கலங்க தான் வச்சிருக்கு. அந்த பெண் கிட்ட அங்கிருந்து வந்து இது குறித்து விசாரிச்சதுல சிறப்பு ரயில்ல செல்ல தன்னிடம் அவ்வளோ பணம் இல்லை அப்படின்னும் அதனால குழந்தையுடன் நடந்தே செல்வதா அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில வெளிமாநில தொழிலாளர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு செல்ல அரசு இலவச ரயில்களை இயக்க வேணும் அப்படின்னு பலரும் கோரிக்கைகளை வச்சுக்கிட்டு வராங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.